ஏனுங்க கண்மணிலா, என்ன பண்ணுறீங்க? இவங்க யாருன்னு தெரியுதுங்களா? இவர் தாங்க காகம் அப்படின்னு தான் நம்ம எதிர்காலத்தில் நம்ம சந்ததியினருக்கு வந்து நம்ம வீடியோ வழியாக தான் இதெல்லாம் காட்டணும் போல் இருக்குது. ஏன்னா இந்த காகம் இனங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஒரு காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மேலேயோ இல்லை வெளியிலையோ இந்த வடகங்கள்லாம் காய வச்சுருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு பொருள் காய வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் வந்து காகங்கள் சாப்பிட்டு போயிடும். அதுக்கு காவல் இருப்போம். அப்புறம் ஒரு காலத்தில் அந்த பாட்டி சுட்ட வடையை தூக்கிட்டு போயிடுச்சுன்னு சொல்லி கூட ஒரு கதையெல்லாம் கூட இருக்குது, காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா எங்காச்சும் ஒன்று தான் காகத்தை அது அதிசயமாக நம்ம பார்த்து இப்போ பாருங்கள், நானே அதிசயமாக வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு காகத்தினுடைய இனங்கள் அழிஞ்சு போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா கண்டிப்பாக அது நாமளாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த சிட்டுக்குருவிகள் வந்து அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணமே வெப்பமயமாதல் ப்ளஸ் இன்னும் நிறையா என்னென்னமோ காரணம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த வாகனங்கள்லேருந்து வெளிவரும் புகை அந்த மாதிரியெல்லாம். ஸோ அது மாதிரி தான் இதனுடைய அழிவுமே. திங்க் பண்ணி பாருங்கள், சில சடங்குகளுக்கெல்லாம் காகத்துக்கு வந்து சாப்பாடு வைப்பாங்க. அந்த காகம் வந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்ருச்சுன்னா நம்மளுடைய முன்னோர்களே நம்ம யாருக்காக வேண்டி உணவு வச்சோமோ அவங்களே வந்து சாப்பிட்ட மாதிரி நம்ம சந்தோஷப்படுவோம், மன நிம்மதி நமக்கு கிடைக்கும். ஆனால் இப்போது உண்மையிலுமே நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு காகங்கள் இல்லாதனால ஒருத்தர் ஒரு காகத்தை வச்சுட்டு அதை வாடகைக்கு விடுறாராமா. ஒரு சாப்பாடு வந்து எடுத்தால் அதுக்கு 50 ரூபாயோ 100 ரூபாயோ வசூல் பண்ணிக்கிறாராமா. என்ன கொடுமை சரவணன் இது அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சுங்க. எல்லாத்துக்குமே காரணம் நம்ம இயற்கையினுடைய அழிவு தான். இயற்கையை நம்ம அழிக்கிறது தான் காரணம் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. நம்ம எப்படியோ காலத்தை ஓட்டிடுவோம். நம்ம வருங்கால சந்ததியினருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக தான் இருக்க போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இயற்கை வழிமுறைகளை பின்பற்றி அழிவுகளிலிருந்து காக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஓகே கண்மணிலா, மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். நான் போயிட்டு வரட்டுங்களா? டாட்டா, பாய் பாய்.